எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, குரூப் 4க்கு தேவையான பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சமூக சமய சீர்திருத்த இயக்கம் தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் வந்து அதில் ஃபேமஸான பர்சன் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து யாரை பார்க்க போகிறோம்னா வந்து மறைமலை அடிகள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மறைமலை அடிகளை வந்து தமிழ் தூய்மைவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவங்க யாருன்னா வந்து நம்ம மறைமலை அடிகள். இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு ஆகிய சங்க நூலுக்கு விளக்க உரை எழுதியவங்க யாருன்னா வந்து நம்ம மறைமலை அடிகள் அப்படிங்கிறாங்க. சித்தாந்த தீபிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆசிரியராக வந்து வேலை பார்த்துருக்காங்க மறைமலை அடிகள். சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தவர் யாருன்னா நம்ம மறைமலை அடிகள் அப்படிங்கிறாங்க. தூய தமிழ் வார்த்தையை பயன்படுத்தினார். தூய தமிழ் வார்த்தையை பயன்படுத்தினவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, மறைமலை அடிகள். அந்த தூய தமிழ் வார்த்தையை பயன்படுத்தியிருக்காண்டி சமஸ்கிருதத்தை வந்து தடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவங்க 1916 வந்து என்ன பண்ணாங்கன்னா தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ண காரணமாக இருந்த அவங்க பொண்ணு யாருன்னா வந்து நீலாம்பிகை அம்மையார். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? மறைமலை அடிகளாரோட இயற்பெயர் வந்து என்ன பண்ணாங்கன்னா வேதாச்சலம் அப்படிங்கிறாங்க. மறைமலை அடிகளார் எழுதிய அதாவது மறைமலை அடிகளார் என்ன பண்ணாங்கன்னா ஞானசாகரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இதழை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்து தமிழ் பேர் வைக்கிறாங்கன்னா அறிவுக்கடல் அப்படின்னு சொல்கிறாங்க. சமரச சன்மார்க்க சங்கம் என்பதை வந்து பொதுநிலை கழகம் அப்படின்னு மாற்றினவங்க யாருன்னா நம்ம மறைமலை அடிகளார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் யார் கொடுத்துருக்காங்கன்னா வள்ளலார். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். 1823லேருந்து 1874 வரையும் வள்ளலாரோட பீரியடு. இவங்க வள்ளலார் எங்கே பிறக்கிறாங்கன்னா சிதம்பரத்துக்கு அருகிலுள்ள மருதூரில் பிறக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உயிர்களுக்கிடையே நம்பிக்கை கொண்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா வள்ளலார். இரக்கம் என்னும் பிணைப்புகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவங்களும் யாருன்னா நம்ம ராமலிங்க அடிகளார் நிலைக்கப்படக்கூடிய வள்ளலார் அப்படிங்கிறாங்க. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மறைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னதும் யாருன்னா நம்ம ராமலிங்க அடிகள் அப்படிங்கிறாங்க. இவருடைய கான்செப்ட் என்னன்னா ஜீவ காருண்யம் கோட்பாடு அப்படிங்கிறாங்க. ஜீவ காருண்யம்னா என்னன்னா வந்து அனைத்து உயிர்களுக்கும் மேல் அன்பு செலுத்துதல், அதான் ஜீவ காருண்யம் அப்படிங்கிறாங்க. இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா 1865 என்ன பண்ணாங்கன்னா சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை 1872 தான் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு அதை மாற்றுறாங்க அப்படிங்கிறாங்க. 1867 வடலூரில் சத்திய தர்மசாலையை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறவங்க யாருன்னா நம்ம ராமலிங்க அடிகளார். அனைத்து மதங்களுக்குமான இலவச உணவகத்தை வந்து வடலூரில் நிறுவனர் யாருன்னா நம்ம ராமலிங்க அடிகள், அதான் சத்திய தர்மசாலை அப்படிங்கிறாங்க. இவரது பாடல்கள் அனைத்தும் எப்படி தொகுத்திருக்காங்கன்னா திருவருட்பா அப்படின்னு சொல்லிட்டு தொகுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. திருவருட்பா வந்து 58 18 பாடல்களை கொண்டுள்ளதா திருவருட்பா அப்படிங்கிறாங்க. 6 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இவருடைய பாடல்களை வந்து மருட்பானா அறியாமையின் பாடல் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா நம்ம ஆறுமுக நாவலர் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அயோத்திதாச பண்டிதர்.
அயோத்திதாச பண்டிதர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் ஒடுக்கப்பட்டோருக்கான பல பள்ளிகள் உருவாவதற்கு இவர் வெளியிட்ட நூல்கள் வந்து என்னென்னா உந்து சக்தியாக திகழ்ந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இவர் ஆரம்பித்த சபா வந்து அத்வைனந்தா சபா அப்படிங்கிறாங்க. இது தாழ்த்தப்பட்டோருக்கான கோவில் நுழைவுக்காக ஏற்படுத்தப்பட்ட சபா தான் அத்வைனந்தா சபா அப்படிங்கிறாங்க. 1882இல் ஜான் ரத்தினமும் அயோத்திதாசரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. அதுக்கப்புறம் 1885இல் திராவிட பாண்டியன் என்ற ஒரு இதழை ஸ்டார்ட் பண்ணவங்க யாருன்னா நம்ம அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாஞான சபா அப்படின்னு சொல்லிட்டு 1891இல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதோடைய ஃபஸ்ட்டு மாநாடு எங்கே நடக்குதுன்னா வந்து நீலகிரியில் நடக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது இவர் இந்து மதத்தின் மீது ஏற்பட்ட அந்த வெறுப்புனால என்ன பண்ணுறாங்கன்னா எதுக்கு மாறுறாருன்னா புத்த மதத்துக்கு மாறுறாரு. எங்கே போயிட்டு மாறுறாருன்னா வந்து இலங்கைக்கு போயிட்டு மாறுறாரு. ஓகேங்களா? யாருடைய வழிகாட்டுதலின்படினா HS Olcott ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக 1898இல் இலங்கைக்கு சென்று புத்த மதத்தை தழுவினார் அப்படிங்கிறாங்க. 1907இல் ஒரு பைசா தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 1908இல் என்ன பண்ணாங்க, தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து வைகுண்ட சாமிகள் 1809லேருந்து 1851. கன்னியாகுமரியில் சாமித்தோப்பில் உள்ள சாஸ்தா கோவில் விலை என்னும் ஊரில் பிறந்தவங்க யாருன்னா வைகுண்ட சாமிகள் அப்படிங்கிறாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து என்னென்னா முடிசூடும் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய இயற்பெயர் சொல்கிறாங்க. அதாவது இவர் வந்து உயர்தரட்டு மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த முடிசூடும் பெருமாள் என்ற ஒரு பெயருக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா இவரோட பெயரை வந்து முத்துக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு பெயரை மாற்றிக்கிறார். ஆங்கிலேய ஆட்சியை வந்து வெள்ளை பிசாசுக்கள் ஆட்சி என்றும் திருவிதாங்கூர் மன்னர் ஆட்சியை வந்து கருப்பு பிசாசுக்களின் ஆட்சி என்றும் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, வைகுண்ட சுவாமிகள். இவர் திருச்செந்தூர் சென்றபோது தெய்வீக அனுபவம் பெற்றார். அதாவது அங்கே போன பிறகு தான் இவருக்கு என்னென்னா தோல் வியாதி வந்து என்னென்னா குணமானுச்சு அப்படிங்கிறாங்க. பிறகு தன்னை வந்து வைகுண்டர் என்று அழைத்து கொண்டவர் யாருன்னா வைகுண்ட சுவாமிகள் அப்படிங்கிறாங்க. 1833இல் சாமித்தோப்பில் தியானத்தை வந்து தொடங்குறாங்க. உருவ வழிபாட்டை என்ன பண்ணுறாங்கன்னா வந்து எதிர்க்கிறாங்க. இவர்கள் ஆரம்பித்த சமாஜம் வந்து சமத்துவ சமாஜம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவிதாங்கூர் அரசால் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இவர் என்ன பண்ணுறாங்க, திருவிதாங்கூர் அரசால் சிறையில் அடைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம வைகுண்ட சுவாமிகள். அந்த வைகுண்ட சுவாமிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா திருவிதாங்கூர் அரசால் வந்து என்னென்னா சிறையில் வைக்கப்பட்டாங்க. இவர் என்ன சொல்கிறாங்கன்னா மரியாதையுடன் ஐயா, ஐயானா வந்து தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இவருடைய சமயம் ஓகேங்களா ஐயா வழி அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்கிற நூலை வந்து அகிலத்திரட்டு அம்மானை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் யாராவது பற்றி பார்த்துருக்கோம்னா மறைமலை அடிகள், ராமலிங்க அடிகளார், அயோத்திதாச பண்டிதர், ஓகே, அடுத்து வைகுண்ட சாமிகள், இவங்க 4 பேரும் பற்றி ஷார்ட்டாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.